உழைக்கும் கரங்கள்லேயே என்ன படம் தெரியல, இந்த பாட்டு எனக்கு சட்டுன்னு படம் பேர் மறந்து, உழைக்கும் கரங்கள் தான் நினைக்கிறேன். கந்தனுக்கு மாலையிட்டால் கானகத்து வள்ளி மயில் கல்யாண கோலத்திலே கவிதை சொன்னால் காதல் கோயில்னு வாணிஜெயராம் ரொம்ப அழகாக ஒரு பாட்டு பாடிருப்பாங்க. படத்தில் என்னன்னாக்கா எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் காதலிக்கிறார்கள். ஆனால் பவானி அந்த படத்தில் வர இன்னொரு கேரக்டர், அவங்க எம்ஜிஆரை காதலிக்கிறாங்க. ஆனால் எம்ஜிஆருக்கு அது தெரியாது. இப்போ அவர் லதாவை விரும்பி லதாவை கல்யாணம் பண்ணிட்டாரு. ஆனால் பக்கத்து அறையில் வந்து அவங்களுக்கு அன்றைக்கு கல்யாணம் ஆகி அன்றைக்கு தான் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேச போகிறாங்க. கந்தனுக்கு மாலையிட்டால் கல்யா கானகத்து வள்ளிமையில் கல்யாண கோலத்திலே கவிதை சொன்னால் காதல் குயில், சொக்கருடன் மீனாட்சி சொக்கி நிற்கும் த திருக்காட்சி காண வந்த கண்கள் ரெண்டும் காதலிக்கும் ஒரு காட்சி, தேவனை தேடிச் சென்றேன் தேவியுடன் அவன் வந்தான் வீணையுடன் நான் இருந்தேன் விதியின்றி பாடுகின்றேன் அப்படின்னு ஒரு அற்புதமான பாட்டு எழுதியிருப்பாங்க. அதை கேட்ட உடனே அந்த கணவனும் மனைவியும் சொல்றாங்க, அந்த அம்மா மனசு அமைதியார வரைக்கும் நீயும் நானும் கணவனும் மனைவியுமா வாழக்கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிற ஒரு காட்சியை அந்த படத்துல வைப்பாருங்க. அந்த ரெஃபரன்ஸை தான் பின்னாடி உன்னால் முடியும் தம்பியில நாங்க எல்லாரும் இப்படி கஷ்டப்படும் போது நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு இருப்பீங்களான்னும் போது கமலும் அவங்க இவங்களை கல்யாணம் பண்ணாம இருப்பாங்க பாத்தீங்களா என்றால் ரெஃபரன்ஸ் ஒன்று எம்ஜிஆர் கிட்ட இருந்து எடுத்திருப்பாங்க, இல்ல சிவாஜி கிட்ட இருந்து எடுத்திருப்பாங்க.
மாலையிட்டாள் கானகத்து வள்ளி மயில், கல்யாண கோலத்திலே கவிதை சொன்னாள் காதல் புயல்.